Hi, I'm Doctor Daarini Priyanka. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் அலர்ஜிக் ரைனைட்டிஸ், சைனசைட்டிஸ் ரெண்டுத்துக்கும் இருக்கிற டிஃப்ரென்சஸ் என்னன்னு பார்க்க போகிறோம். அதோட தீர்வு என்னன்னு பார்க்கலாம் நம்ம. ஃபர்ஸ்ட் சைனசைட்டிஸ்னா என்ன? நம்மள இருக்கிற அதிக பேர் எனக்கு சைனசைட்டிஸ் இருக்குன்னு தான் சொல்றோம். அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். சைனசைட்டிஸ்ங்கிற ஒரு கேவிட்டி நாலு பேரா நம்மளோட ஃபேஸ்ல இருக்கும். இந்த கண்ணுக்கு கீழே, இந்த மூக்குக்கு சைட்ல, புருவத்துக்கு மேல, அந்த மாதிரி இடத்துலலாம் இருக்கும். இது கிருமிகள் தொற்றுனால இன்ஃபெக்ஷன் ஆகி இன்ஃப்ளமேஷன் வீக்கமாகி இது வந்து அந்த சளியெல்லாம் துர்நாற்றத்தோட இருக்கும். இதுதான் சைனசைட்டிஸ்ன்னு சொல்லி சொல்லுவோம். அப்புறம் நம்மளுக்கு உள்ளார வந்து அந்த ஃபீல் வந்துடும். அந்த சளி வந்துட்டு ரொம்ப பேட் ஸ்மெல்லாக இருக்கும். அந்த ஃபீல் நமக்கு வரும். ஆனால் அலர்ஜிக் ரைனைட்டிஸ்னா என்னன்னா, இது ஒரு எக்ஸ்டர்னல் அலர்ஜினால நமக்கு வரக்கூடியதுதான். அதாவது எக்ஸ்டர்னலாக வெளியே இருக்கிற ஒரு சில அலர்ஜன்ஸ்னால தான். ஒரு சில பேர்த்துக்கு தோட்டத்துக்குள்ளார போனாங்கன்னாலோ, இல்லை பூவை மோந்து பார்த்தாங்கன்னாலோ, குளிர்ந்த காற்று எழுந்த உடனே பட்டாச்சுனாலோ, அந்த மாதிரியான எக்ஸ்டர்னலாக இருக்கிற அலர்ஜிஸ்னால வரக்கூடியதுதான் அலர்ஜிக் ரைனைட்டிஸ். ஸோ இதுதான் அலர்ஜிக் ரைனைட்டிஸ்க்கும் சைனசைட்டிஸ்க்கும் இருக்கிற வித்தியாசம். இந்த அலர்ஜிக் ரைனைட்டிஸ் இதுக்கான காரணங்கள் என்னன்னு பார்க்கலாம். நான் சொன்ன மாதிரி வெளியே இருக்கிற ஒரு சில எக்ஸ்டர்னலாக காஸ் பண்ற அலர்ஜினால தான் வரும். ஒரு சில பூல இருக்கிற வந்துட்டு போலன் கிரெயின்ஸ்ன்னு வந்துட்டு பூலெல்லாம் இருக்கும். அதாவது அந்த பூ வந்துட்டு மோந்து பார்க்கும் போது, அப்படி இல்லைன்னா காலையில் எழுந்தோடனே அந்த குளிர்ந்த தண்ணியில் இப்படி வந்துட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணும் போது, அப்படி இல்லைங்கும் போது வந்து குளிர்ந்த காற்று படும்போது, டூ வீலர்ல போகிறோம், டிரைவ் பண்ணிட்டு போகிறோம் நம்ம, அந்த டைம்ல இந்த பொல்யூஷன், அந்த ஸ்மோக் ரோட்ல இந்த ஸ்மோக்னால இந்த மாதிரி நான் இந்த இந்த மாதிரி ரீசன்ஸ் இருக்கலாம். அப்புறம் ஒரு சில பேர் பெட் அனிமல்ஸ் வந்துட்டு வளர்த்துவாங்க, அதோட அந்த முடிகள் இதெல்லாம் வந்துட்டு படுறதுனால. ஸோ எக்ஸ்டர்னலாக இருக்கிற அலர்ஜிஸ்னால வரக்கூடிய அந்த சிம்டம்ஸ் இதுதான் அலர்ஜிக் ரைனைட்டிஸ். இதுதான் காசஸே, இது இதுதான். இதனால தான் வந்து அந்த எக்ஸ்டர்னலாக இருக்கிற அந்த ஒரு அலர்ஜன்ஸ்னால தான் வந்து அலர்ஜிக் ரைனைட்டிஸ்ங்கிறது வரும். இது யார் யாருக்கெல்லாம் வரும்னா சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே வந்து இருக்கும். சின்ன பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜெனட்டிக் ரீசன்ஸாக கூட இருக்கலாம். அவங்க அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ இருந்திருக்கலாம், அதனால அவங்களுக்கு வந்து வரும். பெரியவங்களுக்குன்னா அந்த எக்ஸ்டர்னலாக இருக்கிற அலர்ஜிஸ் வந்து அவங்க எக்ஸ்போஸ் ஆகுறாங்க, அந்த மாதிரியான இடங்களுக்கு வந்துட்டு போகிறாங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்துட்டு வரலாம். இதுல ரெண்டு டைப் இருக்கும். ஒன்று சீசனல் இருக்கும், இன்னொன்று பெரினியல்னு இருக்கும். சீசனல் அப்படின்னா வெயில் காலத்துலலாம் ரொம்ப நல்லா இருப்பாங்க. ஆனால் அந்த குளிர்காலம் வந்த உடனே அவங்களுக்கு எனக்கு தும்மல் வருது, இந்த ரைனைட்டிஸ் கம்ப்ளைண்ட்ஸ் வந்து இருக்குதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே போல பெரினியல் அப்படிங்கும் போது நார்மலா வீட்டில் இருக்கிற டஸ்ட்னாலே வந்து அவங்களுக்கு வரும். இது வந்து ரெகுலராக அவங்களுக்கு இருக்கும். வீட்டில் வந்துட்டு பெருக்கும் போது அந்த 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 வர அந்த சின்ன சின்ன துகள்கள் டஸ்ட்னாலேயோ அப்படி இல்லைன்னா ஒட்டடை அடிக்கும் போது அதில் இருக்கிற டஸ்ட்னாலே வந்துட்டு வரது தான் வந்துட்டு பெரினியல். ஸோ இதுக்கான சிம்டம்ஸ் என்னென்ன என்னென்ன மாதிரியான தொந்தரவுகள் இருக்கும் அப்படின்னா, எடுத்த உடனே அடுக்கு தும்மல் தான் மெயினாக இருக்கும். காலைல எழுந்த உடனே ஒரு நாலு தும்மல் தும்மிட்டு தான் அவங்க அடுத்த வேலையை வந்துட்டு பார்ப்பாங்க. இது சின்ன குழந்தைங்களுக்கு கூட இருக்கும், சிறு பிள்ளைகளுக்கு கூட எழுந்த உடனே ரெண்டு தும்மல் தும்முறவங்க இருப்பாங்க. ஸோ அடுக்கு தும்மல் இருக்கும். அதனால என்ன ஆகும்னா ஒற்றை தலைவலி வந்துட்டு வரும். அப்புறம் வந்துட்டு வலி இருக்கும். இந்த இந்த மூக்குக்கு சைடில், கண்ணுக்கிட்ட, தலையில இங்கெல்லாம் வந்துட்டு வலி ஏற்படும். நீர் கோர்த்துக்கும், தலை ரொம்ப பாரமாக இருக்கும், தலை அசைக்கும் போதே வந்துட்டு தலை சுத்துறது, வலி இருக்குது, இந்த மாதிரியான தொந்தரவுகள்லாம் வந்துட்டு சொல்லுவாங்க. இதில் ஒரு சில பேர்த்துக்கு நீர் ஒழுகிக்கிட்டே இருக்கும், மூக்கில் வந்துட்டு நீர் ஒழுகல் இருந்துக்கிட்டே இருக்கும், இல்லை மூக்கு அடைப்பு இருக்கும். ஒரு சில டைம் ரைட் சைடில் வந்துட்டு மூக்கடைப்பு இருக்கும், ஒரு சில டைம் லெஃப்ட் சைடில் மூக்கடைப்பு இருக்கும். இந்த மாதிரியான தொந்தரவுகள் அவங்களுக்கு இருந்துக்கிட்டு இருக்கும். இது இப்போ இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கிறவங்க என்னென்ன மாதிரியான உணவுகள் சாப்பிடக்கூடாதுன்னா, ரொம்ப குளிர்ந்த உணவுகள், நீர் காய்கறிகள் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. சில்லுன்னு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்த ஐஸ்கிரீம், கூல்ட்ரிங்க்ஸு, தண்ணி இதெல்லாம் வந்துட்டு அவங்க அவாய்ட் பண்ணிக்கணும். அதே போல் நீர் காய்கறிகள் அதிகமான இது முள்ளங்கியோ பூசணிக்காய் அந்த மாதிரி சாப்பிட்றது வந்து அவங்க வந்து தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் குழந்தைகளுக்கு அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு பால் பொருட்கள் கொடுக்கறத வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா பால் பொருட்கள் கொடுக்கும் போது அது வந்து இன்னும் கொஞ்சம் அந்த சிம்டம்ஸ் எல்லாம் வந்து அவங்களுக்கு அதிகப்படுத்தி கொடுக்கும். ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் உடம்புக்கு வெப்பம் தரக்கூடியதான உணவுப் பொருட்களை எடுத்துக்கிறது நல்லது. இப்போது அந்த மாதிரியான உணவுப் பொருட்கள் என்னென்ன நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னீங்கன்னா, மிளகு கண்டிப்பாக எல்லா உணவுப் பொருட்களையுமே மிளகு சேர்த்திக்கிறது ரொம்ப நல்லது. மிளகு வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்து அப்படியே சாப்பிட மாட்டாங்க. அது வந்துட்டு பொடியாக போட்டு பவுடர் மாதிரி பண்ணி அதை நம்ம எல்லா வகையான இப்போ தோசை கொடுக்குறோம், முட்டை கொடுக்குறோம், சாதமோ இதுலேயும் ஒன்றுல கொஞ்சம் நம்ம வந்துட்டு வீட்லேயே செஞ்சு அதை பொடி பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து அதிலே கலந்து கொடுக்கறது ரொம்ப நல்லது. இதை பெரியவங்களும் வந்துட்டு அப்படியே தினமும் ஒரு அஞ்சு மிளகு வந்து எடுத்துக்கிறது எடுத்துட்டு அதை சியூ பண்ணி நம்ம சாப்பிட்லாம். இது வந்து ரொம்ப நல்லது. தலைபாரம் ரொம்ப அதிகமாக இருக்கிறவங்க ஆவி பிடிக்கலாம். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அவங்க ஆவி பிடிக்கிறது ரொம்ப நல்லது. அதில் மஞ்சள் போட்டோ இல்லைன்னா வேலத்திலேருந்து சொல்லுவோம் அந்த மாதிரி தலைகளை போட்டோ வந்து ஆவி பிடிக்கிறது ரொம்ப நல்லது. வீட்லேயே ஒரு சின்ன கை வைத்தியம் என்ன, துளசி, மிளகு, கற்பூரவள்ளி, வெற்றிலை இது நாலுத்தையும் நல்லா இடிச்சு கஷாயம் மாதிரி போட்டு அதை வந்து கொஞ்சமா தேன் கலந்து டெய்லி ஒரு கிளாஸ் நம்ம குடிச்சிட்டு வரலாம். சூடாக நல்லா காஃபி குடிக்கிற மாதிரி சூடாக வந்துட்டு நம்ம குடிச்சிட்டு வரலாம். அப்படி இல்லை குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா இதெல்லாம் இடிச்சு நான் சொன்ன நான் சொன்ன இந்த துளசி, வெற்றிலை, மிளகு, கற்பூரவள்ளி இதெல்லாத்தையும் இடிச்சு சாறு எடுத்து அதை தேன்ல மிக்ஸ் பண்ணி வந்துட்டு குழந்தைங்களுக்கு வந்து நாக்கில் வந்து தடவி விடலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் பெரிய பிள்ளைங்களா இருக்கிறாங்கன்னா ஒரு பத்து எம்எல் அஞ்சு எம்எல் வந்துட்டு டெய்லி வந்துட்டு அதை கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி கொடுத்துட்டு வரும்போது உள்ள இருக்கிற அந்த சளி இதெல்லாம் வெளியே வந்துடும். அந்த அலர்ஜிஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு சிம்டம்ஸ் எல்லாம் படிப்படியாக அவங்களுக்கு குறைஞ்சிரும். இப்போ எனக்கு இந்த கம்ப்ளைண்ட் ரொம்ப அதிகமாக இருக்குது, என்னால் வீட்டு வைத்தியம் செஞ்சுமே எனக்கு குணமாகலை அப்படின்னீங்கன்னா ஒரு நல்ல சித்த மருத்துவரோட ஆலோசனை பெற்று நல்ல சித்த மருந்துகள் நல்லாவே இரு கிடைக்குது. ஸோ அதை எடுத்து பயன்பெறுங்க. கோழி சர்வாங்கம், சுக்கு தைலம், திரிகடுகு இந்த மாதிரியான மருந்துகள்லாம் வந்துட்டு நம்ம கிட்ட இருக்கு. ஸோ இதை எடுத்து வந்து அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வரலாம். நன்றி.